Erode Nithya's samaiyalல ஒரு வாழைக்காய் கிரேவி பார்க்கலாம். வாழைக்காயை நல்லா தோல் உரித்து அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஜீரகம், சோம்பு, இஞ்சி, பூண்டு, மிளகாய் இதெல்லாம் அரைச்சி வச்சுக்கோங்க. தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் இது மட்டும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, சோம்பு, ஜீரகம், மிளகு இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. 4 வெங்காயம் மட்டும் போடுங்க. வெங்காயம் நம்ம வணக்கறக்கு போடுறதுனால இது லைட்டாக ஒரு 4 வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. வாழைக்காயை நல்லா தோலை சீவி நல்லா அரிஞ்சு தண்ணியில் போட்டு வைங்க. அப்படின்னா தான் அது வந்து அது ஒரு மாதிரி கருப்பாக போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சுருங்க. வானிலையில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரியட்டுன்னு கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு போட்டு கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. நம்ம மிளகா அரைச்சிருக்கிறோம், மிளகு அரைச்சிருக்கிறோம், மிளகாயும் அரைச்சிருக்கிறோம். அதனால் வந்து நம்ம தாளிக்கும் போது மிளகாய் போடலை, கருவேப்பிலையும் வெங்காயம் மட்டும் போட்டிருக்கிறோம். இந்த வெங்காயம் வணக்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த வெங்காயம் வந்து நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்துருக்குறேன். திரும்ப மறுபடியும் கூட சேர்த்திக்கலாம், இப்போதைக்கு அதிகமாக சேர்த்தாதீங்க. வாழைக்காயை அந்த தண்ணியிலிருந்து வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு வச்சா தான் அந்த கருப்பு வராது, இல்லைன்னா வாழைக்காய் வந்து கருப்பாக போயிடும். அதுக்காக வந்து நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். சும்மா வெறும் தண்ணியில் போட்டு வச்சிங்கனாவே போதும், தண்ணியில் எதுவும் கலக்க வேண்டியதில்லை. ஒரு சிலர் உப்பு போட்டு வச்சுருப்பாங்க. வெங்காயம் கருவேப்பிலையும் வணங்கினதுக்கப்புறம் ஜீரகம், சோம்பு, மிளகு, இஞ்சி, பூண்டு, 4 வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை இந்த அஞ்சையும் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி விடாமல் அரைச்சி வச்சுக்கோங்க. இது வெங்காயம் நல்லா வணங்கின உடனே அந்த தண்ணி விடாமல் அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, அதை போட்டுக்கோங்க. விழுதாக போட்டுக்கோங்க, தண்ணி விட வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க.
மல்லித்தூள், சாம்பார் தூள், கறி மசாலா தூள் மூணும் போட்டிருக்கிறேன். நீங்கள் வேணுங்கிற அளவு பொடி சேர்த்திக்கலாம். மல்லித்தூளும் சாம்பார் தூளும் மெயினாக சேர்த்திக்கோங்க. மறுபடியும் ஏதாவது டேஸ்ட்டுக்கு வேணும்னா மற்ற மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. தேங்காய் துருவின தேங்காயை போட்டுக்கோங்க. அரைச்சி ஊற்றுறதை விட தேங்காய் துருவி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அரைச்சிங்கன்னா பேஸ்ட்டு மாதிரி போயிடும். அதனால் துருவின தேங்காய் போட்டிருக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சி போயிடும். இதெல்லாம் லைட்டாக வணக்கிட்டே இருங்க. ரொம்ப தீண்டி வச்சிங்கன்னா எல்லாம் கருகி போயிடும். தேங்காயெல்லாம் லைட்டாக வணக்குனிங்கன்னா போதுமானது. இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த ஜார்லேயே தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கோங்க. அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு தண்ணி ஊற்றுனிங்கன்னா போதும். இதில் வாழைக்காயிலேயே தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த வாழைக்காயோடு போட்டுக்கோங்க. வடித்தாச்சு, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தான் இருக்கும். அதனால் அதையும் சேர்த்தி மூடி வச்சு வேக விடுங்க. உப்பு சேர்த்திக்கோங்க. நம்ம லைட்டாக தான் உப்பு சேர்த்தணும் வெங்காயம் வணங்கும் போது. அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. ஓரளவுக்கு அடி பிடிச்சிது அப்படின்னா சிம்மில் வச்சுக்கோங்க. நான் தண்ணி எவ்வளோ ஊற்றினேன் காட்டினனோ அது மட்டும்தான் ஊற்றினேன். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றலை. இதுலேயே வாழைக்காய் வந்து வெந்துருச்சு. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா குழம்பு மாதிரி போயிடும். இது ட்ரை பண்ணிக்கோங்க. சாப்பாட்டுக்கு சூப்பராக இருந்துச்சு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.